அனைவருக்கும் வணக்கம். கடந்த மூன்று நாட்களுக்கு முன் நான் உங்களை எல்லாம் சந்தித்த போது சில தகவல்களை கூறியிருந்தேன். ஒரு சில நண்பர்கள் அவர்களுடைய கருத்துக்களையும் மனம் திறந்து தெரிவித்துள்ளீர்கள். என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தற்போது பேசிக்கொண்டிருக்கும் நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவரும் நான் உட்பட அறுபது முதல் எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களாகத்தான் இருப்போம். அந்த நாளில் நாம் என்ன படித்தோமோ அதற்கு ஏற்றாற்போல் பலதரப்பட்ட நிறுவனங்களில் பணியில் சேர்ந்து நம் குடும்பத்தை காப்பாற்ற படாத பாடுபட்டிருப்போம். அப்பொழுதெல்லாம் நமக்கு ஓய்வூதியம் கிடைக்குமா கிடைக்காதா என்றெல்லாம் யோசித்து மாய்ந்து போயிருப்போம். இப்போதைக்கு ஒரு வேலை கிடைத்துவிட்டது, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றுதான் இருந்திருப்போம். அதுதான் உண்மையும் கூட நண்பர்களே. சரி, இப்பொழுது நாம் தகவலுக்கு வருகிறேன். EPS ninety five ஓய்வூதியதாரர்கள் பிஎஃப் அலுவலகத்தில் அவர்கள் பணிபுரிந்த நிறுவனத்தின் மூலம் விண்ணப்பங்களை அனுப்பியிருப்பார்கள். அதன்படி ஒரு சில அலுவலகங்களுக்கு பிஎஃப் அலுவலகத்திலிருந்து சில கூடுதல் விவரங்கள் கேட்டு கடிதம் அனுப்பியிருந்தார்கள். அதற்காக நாம் நம் அலுவலகத்திற்கு இவ்வாறான கடிதம் வந்ததா இல்லையா என்று யாரிடம் கேட்பது என்று மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் பிஎஃப் அலுவலகம் இன்னமும் ஒரு தெளிவான முடிவை எடுக்கவில்லை. காரணம், மத்திய பட்ஜெட்டில் இது சம்பந்தமாக அறிவிப்பு வந்தால் நாம் அதன்படியே செயல்பட்டு விடலாம். கோர்ட் கொடுத்த டைரக்ஷன் மீது பொறுத்திருந்து பார்க்கலாம் என்று இருக்கிறார்கள். அதனால் அதற்கு முன்னதாக பிஎஃப் அலுவலகம் மூலம் அனுப்பிய விண்ணப்பங்களின் நிலை என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். எந்த வழிமுறையில் அதை பார்க்க வேண்டும் என்பதையும் இப்போது நாம் விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னர் நமக்கு ஓய்வூதியம் சாங்ஷன் ஆன பிறகு அதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது, அப்போது அதையும் இப்பொழுது பார்க்கலாம். அதற்கு முன்னர் ஒரு சிறு விஷயம். நமக்கு ஓய்வூதியம் கொடுக்கப்பட்டு விட்டது என்று ஒரு நிலைப்பாடு வரும்போது நாம் பிஎஃப் அலுவலகத்திற்கு ஏதாவது பணம் செலுத்த வேண்டுமா? அவ்வாறு பணம் செலுத்தினால் நமக்கு நிலுவைத் தொகையுடன் அரியர்ஸ் திரும்ப தருவார்களா என்ற குழப்பமும் இருக்கும். ஏனென்றால் உடனடியாக இரண்டு லட்சம் கட்டுங்கள், மூன்று லட்சம் கட்டுங்கள் என்று கேட்பார்கள். எப்படி கட்ட முடியும்? கடன் வாங்கித்தானே கட்ட முடியும் என்ற மன உளைச்சலும் இருக்கும். சரி, கடன் வாங்கி கட்டிவிட்டோம். எப்பொழுது பணம் வரும்? இரண்டு மூன்று வாரங்கள் ஆகுமா? தெரியாது. நாம் ஒரு வாரத்தில் வந்துவிடும் என்ற நினைப்பில் கடன் வாங்கி கட்டிவிட்டோம். அவர்கள் திரும்ப கேட்கும்போது நம் உயிரே போய்விடும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்பொழுது நமக்கு கிடைக்கிற தகவலின்படி மத்திய பட்ஜெட்டில் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் நிச்சயமாக EPS ninety five ஓய்வூதிய ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்க வழிமுறைகள் செய்திருப்பதாக நாம் அறிகிறோம். எப்படி இருப்பினும் இன்னமும் மூன்று நாட்கள் பொறுத்திருப்போம். அதாவது வரும் சனிக்கிழமை அன்று நாம் கண்டிப்பாக மகிழ்ச்சியோடு இருப்போம். அதனிடையில் பிஎஃப் ஆஃபீஸில் நாம் ஓய்வூதியதாரர்களாக நாம் அனுப்பிய விண்ணப்ப நிலை எந்த நிலையில் உள்ளது என்பதை அறிய ஒரு லிங்க் அனுப்புகிறேன். அதை எப்படி செய்ய வேண்டும் என்றும் இப்பொழுது தெரிவிக்கிறேன். இப்போது நம்முடைய அப்ளிகேஷனுடைய ஸ்டேட்டஸ் என்ன பிஎஃப் ஆஃபீஸில் அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலான்றதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்குள்ளார போங்க. போயிட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போது உங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி ஒரு இமேஜ் வரும். ஆமாம், அந்த இமேஜ் வரும்போது அதில் ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒரு எழுத்து வரும். அதுக்கு கீழே கிளிக் here அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை தொடுங்க. அதை தொட்ட உடனே இப்போ தெரிகிற இமேஜ் வரும். அந்த இமேஜில் நீங்கள் உங்களோட யூஏஎன் நம்பரு இல்லாட்டி அக்னாலஜ்மெண்ட் நம்பரு, அதுவும் இல்லைன்னா பிபிஓ நம்பரு, இதில் ஏதாவது ஒன்றுத்த அந்த பாக்ஸில் டைப் பண்ணணும். அந்த பாக்ஸுக்கு முன்னாடி ஒரு ரவுண்ட் இருக்கும். அந்த ரவுண்டையும் அழுத்திக்கணும். ஆ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு கீழே கேப்ஸாக கொடுத்துருப்பாங்க. ஒரு அஞ்சு எழுத்தில் ஆறு எழுத்தில் கேப்ஸாக இருக்கும். அது கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் அந்த கேப்சாவை தப்பு இல்லாமல் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பொறுமையாக என்ன இருக்குதுன்றதை பார்த்து அதில் டைப் பண்ணிக்கணும். ம் அதை டைப் பண்ணி முடிஞ்ச உடனே அதுக்கு கீழே ஒரு பாக்ஸில் ஹை ஹியர்பைன்னு ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி சதுரமாக ஒரு சின்ன பெட்டி இருக்கும். அந்த பெட்டியை தொடணும். அந்த பெட்டியை தொட்டு அப்படியே கீழே வந்தால் கெட் ஓடிபின்னு வரும். அந்த கெட் ஓடிபியை தொடணும். ம் தொட்ட உடனே ப்ளீஸ் வெயிட் அப்படின்னு காட்டும். ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளார ஆறு நம்பர் கொண்ட ஒரு ஓடிபி வரும். ஆமாம், அந்த ஓடிபியை ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த ஓடிபி பாக்ஸ்ன்னு இருக்கும். அந்த பாக்ஸ்குள்ளார அந்த ஆறு எழுத்தையும் டைப் பண்ணி வைக்கணும். தப்பு இல்லாமல் வைக்கணும். வச்சுட்டு வேலிடேட் ஓடிபி அப்படின்றத அழுத்தணும். அதை அழுத்திட்டுனா இப்போ ஸ்க்ரீனில் வர மாதிரி பிஎஃப் ஆஃபீஸில் நம்ம ஸ்டேட்டஸ் என்னன்றதை ஸ்க்ரீனில் காட்ட ஆரம்பிக்கும்.
அதில் பெண்டிங் வித் இபிஎஃப்ஓ ஆஃபீஸ் அப்படின்னு வரும். அப்படி வந்ததுன்னா நம்ம அப்ளிகேஷன் பிஎஃப் ஆஃபீஸில் இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது, எப்போ வேணாலும் நம்ம ஸ்டேட்டஸ் அதில் மாறும் அப்படின்ற இதுவை நம்ம தெரிஞ்சிக்கலாம். அதை அப்படி பார்த்துக்கலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றஞ்சு நவம்பர் முதல் கொண்டு எவ்வளோ சம்பளம் வாங்கினோம், பிஎஃப் ஆஃபீஸுக்கு எவ்வளோ கொடுத்தோம் அப்படின்றதையும், நம்ம அப்ளிகேஷன் பிஎஃப் ஆஃபீஸில் எப்படி இருக்குது அப்படின்றதையும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நிறைய சொன்னால் கன்ஃபியூஸ் ஆகிடும், அதனால் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ரைட்டு, எப்படி இருந்தாலும் இன்னும் ரெண்டு நாளில் மூணு நாளில் சனிக்கிழமைக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். நாம் அதுக்காக காத்துக்கிட்டு இருப்போம்.